வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சாவ இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் தமிழும் சரஸ்வதியும் சீரியல் ரொம்பவும் பரபரப்பாக இப்போது ஒளிபரப்பாயிட்டு வர ஒரு சீரியலாக இருந்துட்டு வருது. இந்த சீரியலில் ஹீரோவோட ஃப்ரெண்டாக நமச்சிவாயம்ன்ற கேரக்டராக நடிக்கிறவரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமச்சிவாயமாக நடிக்கிறவரோட உண்மையான பெயர் யோகேஸ்வரன் என்கிற யோகி. இவர் மே ஐந்தாம் தேதி சென்னையில் பிறந்திருக்காரு. யோகி சின்ன வயசில் இருந்திருக்கும் போது யோகி அவங்க அப்பா பஞ்சர் கடை வச்சுருக்காரு, அம்மா நர்ஸாக இருந்திருக்காங்க. ரொம்பவும் எளிமையான குடும்பத்தை சேர்ந்தவர் தான் யோகி. இவர் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது இருந்தே ஆடல் பாடல் மிமிக்ரின்னு பல கலைத்துறைகள்லையுமே இவர் பங்கேற்று வெற்றியும் பெற்றிருக்காரு. இதுக்கப்புறம் சென்னை அமிர்தாஸில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடித்த இவர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் மீடியாவில் என்ட்ரு ஆகிறாரு. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருந்தாலும் தன்னோட திறமையை நிரூபிக்கணும்னு நினச்ச யோகி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கலக்கப்போவது யாரு சீசன் சிக்ஸில் கண்டஸ்டண்ட்டாக பார்ட்டிசிபேட் பண்ணார். இதில் இவருக்கு மிகப்பெரிய பெயர் ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இதுக்கப்புறம் கலக்கப்போவது யாரு சாம்பியன்ஸ்லேயும் இவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. தன்னோட ஸ்கூலில் தன்னோட படித்த சௌந்தர்யாங்கிறவங்களே காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு யோகி அவர்கள். இதுக்கப்புறம் சில டிவி ஷோஸில் நடிச்சிட்டு வந்த இவருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வெளியான மகாமுனி படத்தில் ஒரு சின்ன நெகட்டிவ் ரோலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இதை ரொம்பவும் சூப்பராக பயன்படுத்திக்கிட்ட இவர் பப்ஜி, ஹாஸ்டல்னு சில Tamil படங்களில் நடிச்சிருக்காரு. இப்போது தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் நமச்சிவாயம்ன்ற கேரக்டர் நடிச்சிட்டு வராரு. இந்த கேரக்டர் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.